இதுக்கு எங்கே பதில்? இதற்கு எங்கே பதில்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்திய வாக்கு ரகசிய காப்பு எடுத்தானே உட்கார்ந்திருக்கீங்க. அதை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? கள்ளுக்கு கடை வேணும்னு கேக்குறாங்க இல்லையா? ஒரு மரத்துக்கல்ல 48 நாட்கள் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்துக்கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்துக்கல்லு தான் கிடைக்கும். அது கலப்பட கல்லாத்தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medical purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போகின்றது. இந்த வரி பொருளற்று போகின்றது. ஆகவே கள்ளுக்கு தடையும் கூடாது, கள்ளுக்கு கடையும் கூடாது.